எழுத்தாளர் சுனில் லால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த இவர் தற்போது வால்பாறை அரசு ஆரம்ப பள்ளி இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். எதிர்காலத்தை உருவாக்குவோம், கருவறை குழந்தையின் கல்வி, சிந்தனையின் விளைவுகள் போன்ற புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். எழுத்தாளர் தீபேஷ் கரிம்புங்கரை அவர்கள் எழுதிய பாலைச்சுனை நூலை தமிழில் மொழிபெயர்த்த சுனில் லால் மஞ்சாலும்மூடு அவர்களுக்கு இந்த வருடத்தின் மொழிபெயர்ப்புக்கான வ. சுப. மாணிக்கனார் நினைவு விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்.